அனைவருக்கும் வணக்கம். நான் nandhini. ஃபேஸ்புக்கில் வந்த விளம்பரத்தை நம்பி தன்னோட கிட்னியையே இழந்திருக்காரு இளைஞர் ஒருவர். பணம் கிடைச்சா கடனை கட்டிடலாம், குடும்ப கஷ்டம் தீரும் அப்படின்னுட்டு நம்பி போனவர் ஏமாற்றப்பட்டிருக்காரு. ஆந்திராவை சேர்ந்த auto driver Madhubabu Karlapati operation முடிஞ்ச கையோட நாங்கள் பணத்தை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பணம் கொடுக்காம அநியாயமா ஏமாத்திருக்காங்க. இது பற்றி தான் நம்ம இப்போ விரிவா பார்க்க போறோம். ஆந்திராவை சேர்ந்த முப்பத்தி ஒரு வயதான மதுபாபு கர்லபதி அந்த பகுதியில் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்காரு. குடும்ப செலவுகளை சமாளிக்க முடியாம அந்த செலவு இந்த செலவுன்னு எக்கச்சக்கமா கடன் வாங்க ஆரம்பிச்சிருக்காரு. முதலில் தெரிஞ்சவங்க கிட்ட கடன் வாங்கிய அவர் அடுத்த கட்டமா என்ன பண்ணிருக்காருன்னா, ஆன்லைன் ஆப்ஸ் மூலமா கடன் வாங்க தொடங்கியிருக்காரு. பல ஆன்லைன் லோன் அப்ளிகேஷன்ஸ்ல அவர் கடன் வாங்கிட்டு ஒரு கட்டத்துல ஒரு பெரும் தொகை கடனா சேர்ந்துருச்சு. இதனால என்ன பண்றது அப்படின்னு புரியாம விழிச்சுட்டு இருந்திருக்காரு. அப்போதுதான் தன்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்துல kidney கொடுத்தா பணம் தர்றோம் அப்படிங்கிற ஒரு விளம்பரத்தை வந்து அவர் பார்த்திருக்காரு. ஒரு kidney கொடுத்தா கிட்டத்தட்ட முப்பது லட்சம் ரூபாய் வந்து தருவதா அதுல வந்து சொல்லப்பட்டிருந்திருக்கு. ஒரு பக்கம் கடன், இன்னொரு பக்கம் குடும்ப சூழல், குழந்தைகளோட எதிர்காலத்துக்கு வந்து கண்டிப்பா பணம் தேவைப்பட்டிருக்கு அவருக்கு. இதனால என்ன பண்றது அப்படின்னு அவர் யோசிச்சிருந்திருக்காரு. அதே நேரத்துல ஒரு kidney இருந்தாவே போதும் அப்படின்னு சொல்லிட்டும் சிலர் அவருக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. அதனால கிட்னியை கொடுக்கறது ஒரு நல்ல டீல் அப்படின்னு அவருக்கு தோணிருக்கு. ஆனா kidney விற்கக்கூடிய முடிவு அவருடைய வாழ்க்கையையே நாசமாக்கும் அப்படிங்கிறது அவருக்கு அப்போது தெரியல. andhra மாநிலம் குண்டூரை சேர்ந்த இந்த இளைஞர் பாஷா அப்படிங்கிற ஒரு ஏஜென்ட்டை தான் வந்து ஃபர்ஸ்ட் போய் பார்த்திருக்காரு. சிறுநீரகம் கிடைக்காம கஷ்டப்படுறவங்களுக்கு நாங்க உதவுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நல்லவர் மாதிரி அந்த பாஷா பேசியிருக்காரு. ஆப்ரேஷனுக்கு அப்புறமா நிச்சயம் நாங்க பணத்தை கையில கொடுத்துருவோம் அப்படிங்கிற ஒரு உறுதியையும் வேற அவர் கொடுத்திருக்காரு. இருந்தாலும் ஆப்ரேஷனுக்கு அப்புறம் தான் முழு தொகை தரப்படுமா அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்டதுமே மதுபாபுக்கு ஒரு சின்ன டவுட் வந்திருக்கு. ஆனா அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ஒரு பெண் மதுபாபுக்கு வந்து ஃபோன் பண்ணி பேசியிருந்திருக்காங்க. நான் வந்து விஜயவாடாவிலிருந்து பேசுறேன், என்னோட பேரு தானி அப்படின்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்திக்கிட்டு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நானும் இதே மாதிரி தான் kidney கொடுத்துருக்கேன், ஆப்ரேஷனுக்கு அப்புறமா அவங்க சொன்னபடி என்கிட்ட வந்து பணத்தை கொடுத்துட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்திருக்காங்க. இதுக்கப்புறம் தான் மதுபாபு வந்து அந்த கும்பலையே வந்து முழுமையா நம்ப தொடங்குறாரு. அதற்கு பிறகுதான் கொஞ்ச நாட்களிலேயே உடனடியா kidney தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு எல்லா டெஸ்ட்டும் வந்து எடுத்திருக்காங்க. விஜயவாடாவில் இருக்கக்கூடிய விஜயா சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் தான் வந்து அவருக்கு ஆப்ரேஷனும் வந்து செய்யப்பட்டு kidney எடுக்கப்பட்டிருக்கு. ஆப்ரேஷனுக்கு முன்பு மதுபாபு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயந்துட்டு இருந்திருக்காரு. யாருக்காக அவர் kidney கொடுக்குறாரோ அவங்களோட குடும்பத்தினரே வந்து நேரடியாக வந்து பேசியிருந்திருக்காங்க. அதற்கு பிறகுதான் மதுபாபு வந்து ஆப்ரேஷன் பண்றதுக்கே வந்து ஒத்துக்கிட்டாராம். ஆனா இதுக்கப்புறம் தான் நிலைமையே தலைகீழாச்சு. ஆப்ரேஷனுக்கு அப்புறமா நிச்சயம் முப்பது லட்சம் ரூபாயை ஒரே தவணையில நாங்க கொடுப்போம் அப்படின்னு தான் உறுதி கொடுத்திருந்தாங்க. ஆனா ஆப்ரேஷனுக்கு அப்புறமா வெறும் ஐம்பதாயிரத்தை மட்டும் கையில கொடுத்துட்டு போயிட்டாங்க. கிட்னியை அவர்கிட்ட இருந்து எடுக்கிற வரைக்கும் ஃபோன் மேல ஃபோன் போட்ட அந்த கும்பல் அதுக்கப்புறம் எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லையாம். ஆப்ரேஷன் நடந்த ஹாஸ்பிட்டலுக்கே போயிட்டு கேட்டாலும் எந்த ஒரு பதிலுமே கிடைக்கல. மதுபாபு முழுவதுமா ஏமாற்றப்பட்டிருக்காரு. என்ன பண்றது அப்படின்னு தெரியாம அந்த ஹாஸ்பிட்டலோட வாசல்லையே கண்ணீர் விட்டு அழுதுகிட்டு இருந்திருக்காரு. இதுக்கப்புறம் தான் நேரடியா போலீஸ் நிலையத்துக்கே போயிருந்திருக்காரு. இது பற்றி மதுபாபு ஊடகங்களுக்கும் பேட்டி கொடுத்திருக்காரு. அப்போதுதான் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்க. எனக்கு கடன் இருக்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும், இதனாலதான் அவங்க வந்து என்னை ஏமாத்திருக்காங்க. kidney தேவைப்படுற ஒருத்தருக்கு தானே நம்ம உதவுறோம் அப்படின்னு சொல்லி தான் என்னை வந்து நம்ப வச்சாங்க. எனக்கு முப்பது லட்சம் ரூபாய் பணம் தருவதா வேற அவங்க சொல்லியிருந்தாங்க. இந்த பணம் என்னுடைய கடனை திருப்பி செலுத்துறதுக்கும் என்னோட குழந்தைங்களோட படிப்புக்காகவும் எதிர்காலத்துக்காகவும் வந்து உதவும் அப்படின்னு நான் நம்பினேன். அதை வைத்து குழந்தைங்களை எப்படியாவது படிக்க வைக்கலாம் அப்படின்னு தான் நான் வந்து திட்டம் போட்டிருந்தேன். இதன் காரணமா நான் அவங்க சொன்னதுக்கெல்லாமே ஒத்துக்கிட்டேன். ஆனா என்னை அநியாயமா இப்போது ஏமாத்திட்டாங்க, என்னோட பண கஷ்டத்தை அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் விட்டு அழுதுருக்காரு மதுபாபு. இது தொடர்பா தற்போது போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வர்றாங்க. இதுல இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு. மதுபாபு பாத்தீங்கன்னா kidney பெற்ற குடும்பத்தினரோட உறவினர் மாதிரி காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே சில ஃபேக்கான டாக்குமெண்ட்ஸையும் வந்து அவங்க தயாரிச்சிருக்காங்க அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. அதோட சட்டவிரோதமா உறுப்பு கடத்தல் நெட்வொர்க்ல தொடர்பு இருக்கக்கூடிய டாக்டர் சரத் பாபுவால தான் இந்த kidney அறுவை சிகிச்சை வந்து நடைபெற்றது அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலும் மருத்துவமனை தரப்புல இந்த குற்றச்சாட்டுகள் முழுவதையுமே வந்து மறுக்கிறாங்க. விஜயா சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையோட செய்தி தொடர்பாளர் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சட்டத்தின்படி உரிய நடவடிக்கையை மருத்துவமனை வந்து பின்பற்றி இருக்கு. எங்களுடைய மருத்துவர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் எல்லாமே ஆதாரம் இல்லாதவை அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு. நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் உடல் உறுப்புகளை வந்து தானம் பண்றாங்க அப்படின்னு வைங்களேன், அதை வந்து வரிசைப்படி தான் வந்து நிரப்புவாங்க, அது உங்களுக்கே தெரியும். ஒருவேளை தங்களோட குடும்பத்திலேயே யாராவது kidney வந்து டொனேட் பண்றாங்க அப்படிங்கும்போது அதுக்கு வந்து முன்னுரிமை கொடுப்பாங்க. இதன் காரணமாக தான் மதுபாபு கிட்னியை பெற்றவர் உறவினர் மாதிரி காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் போலி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது விசாரணையில தெரிய வந்திருக்கு. kidney மோசடி தொடர்பா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செய்தி வந்துகிட்டே தான் இருக்கு. இந்தியா வங்கதேசம் இடையே கூட பார்த்தீங்கன்னா kidney மோசடி கும்பல்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. தற்போது அது செய்தியா வந்திருக்கு. இது தொடர்பா டெல்லியை மையமாக கொண்ட ஒரு பெரிய கும்பலே வந்து இயங்கிட்டு இருக்காங்களாம். அவங்கள போலீசார் கைது பண்ணியிருக்காங்க. டெல்லியில இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையில வேலை பார்க்கக்கூடிய ஐம்பது வயதான விஜயகுமாரி அப்படிங்கிற ஒருத்த ஒரு டாக்டரும் பல இடைத்தரகர்களும் தற்போது கைது பண்ணப்பட்டிருக்காங்க. கடந்த மூன்று வருஷத்துல பதினாறு kidney மாற்று அறுவை சிகிச்சையை அவங்க மேற்கொண்டு இருக்காங்களாம். ஒரு சர்ஜரிக்கு மூன்று லட்சம் ரூபாய் வாங்கியிருக்காங்க. இருபத்தஞ்சு லட்சத்துல இருந்து முப்பது லட்சத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா kidney விற்கப்பட்டு இருக்கு. வங்கதேசத்திலிருந்து kidney கொடுக்கறதுக்கு பலரும் அழைத்து வரப்பட்டிருக்காங்க. இந்த செய்தி வெளியான சில மணி நேரத்திலேயே ஆந்திராவில் ஒரு kidney மோசடி செய்தி வெளியாகி இருக்கு. இந்த விஷயங்களில் எல்லாமே பாத்தீங்கன்னா பெரிய பெரிய மருத்துவமனையோட பெயர்கள் தான் வந்து அடிப்படுது அப்படிங்கிறதுனால அரசுடைய நடவடிக்கை எந்த அளவுக்கு பாயும் அப்படிங்கிறது தெரியல. பணத்துக்காக kidney வித்து ஏமாந்து போன அப்பாவிகளோட நிலைமை தான் ரொம்ப கொடுமை.
அதனால தான் நாம் நம்மளோட கிட்னியை ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாகவும் பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.